இன்றைய வேத வார்த்தை இன்றைய நாளிலும் 27ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு சனிக்கிழமை இந்த காலை வேளையிலும் தேவனுடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதம் 23ஆவது அதிகாரம் 1வது வசனம், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் மேய்ப்பராய் இருக்கிற வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு தாழ்ச்சியோ நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு வீழ்ச்சியோ இந்த நாட்களிலே வருவதற்கு எந்த விதமான சாத்தியக்கூறும் இல்லை. சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படியாக இந்த வேத பகுதியில் சொல்லுகிறார், ஆண்டவர் என் மேய்ப்பராய் இருக்கிறபடியினால் நான் தாழ்ச்சி அடைவதில்லை என்று. அருமை பிள்ளைகளே, அவருடைய வாழ்க்கையை நீங்கள் சற்று இந்த நாட்களை சிந்தித்து பாருங்கள். சிறு வயது முதல் ஆடுகளை மேய்த்து கொண்டு காடுகளிலே ஆடுகளுக்கு பின்னாலே திரிந்த தாவீதை இந்த நாட்களிலே தேவன் தாட்சி அடையாதபடி இஸ்ரவேல் தேசத்தினுடைய ராஜாவாக இந்த நாட்களை நியமித்தார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, தாவீது என்னுடைய இருதயத்துக்கு உகந்தவர் என்று சொல்லி இந்த நாட்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தரை மேய்ப்பராக கொண்டிருக்கிற தாவீதினுடைய வாழ்க்கையிலே தேவன் அவருடைய இருதயத்துக்கு பிரியமானவராய் இந்த நாட்களிலே அவரை நேசிக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய ஆட்சி காலத்திலே தேவன் தாமே கூட இருந்து அவருடைய தேவர்களை சந்தித்தார், அவரை ஆசீர்வதித்தார், அவரை ராஜாவாக்கினார். அநேக யுத்தங்களிலே இந்த நாட்களிலே தேவன் கூட இருந்து இந்த நாட்களிலே விலக்கி காத்தார். எதிரிகள் சூழ்ந்த வேளையிலும் இக்கட்டுகள் வந்த வேளையிலும் கர்த்தருடைய கரம்தானே தாவீதோடு இந்த நாட்களை கூட இருந்து நடத்தினதை இந்த சங்கீதம் 23 இந்த நாட்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சங்கீத புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கிற வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், அவர் என்னுடைய மேய்ப்பராக இருக்கிறது மட்டுமல்ல, என்னுடைய தேவைகளை சந்திக்கிறார் என்று இரண்டாவது வசனத்திலே பார்க்கிறோம். புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே என்னை கொண்டு போய் விடுகிறார் என்றால், என்னுடைய ஆத்மாவினுடைய தாகத்தையும் என்னுடைய சரீரத்தினுடைய தேவைகளையும் இந்த நாட்களிலே தேவன் இந்த நாட்களிலே சந்திக்க வல்லவராயிருக்கிறார் என்பதைத்தான் இந்த வார்த்தையூடாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அவர் என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நம்முடைய ஆத்மா இன்றைக்கு ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக சில வேளைகளிலே ஏதாவது காரியத்தை ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஏக்கத்தோடும் கலக்கத்தோடும் இந்த நாட்களில் இருக்கலாம். ஆண்டவரே, நீர் எனக்கு தந்த ரட்சிப்பிலே நான் உமக்காக என்னத்தை ஆண்டவரே செய்து முடித்தேன் என்று கேள்விக்குறி இன்றைக்கு அநேக விசுவாச பிள்ளைகளுக்குள்ளே இந்த நாட்களில் எழுந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாங்கள் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக எதை செய்கிறோமோ அவர் நம்மை இந்த நாட்களில் தாட்சி அடையாதபடி நடத்தி கொண்டே இருக்கிறார். நம்மாலே முடிந்ததை இந்த நாட்களிலே அவருடைய ராஜ்யத்துக்காக நாங்கள் செய்து முடிக்க வேண்டும் என்று தான் இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே கர்த்தரை நாங்கள் மேய்ப்பராக கொண்டிருக்கிற வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே தாட்சி அடையாதபடி தேவன் நம்மை காப்பார். இந்த வாக்குத்தத்தங்கள் இன்றைய நாளிலும் உங்களுக்கு ஆசீர்வாதமாயும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வரும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.